Black and white தமிழர்களுக்கு அன்பான வணக்கம். நம்மோடு பத்திரிகையாளர் கோட்டீஸ்வரன் இணைந்திருக்காங்க. சார் வணக்கம்.
நேயர்களுக்கு அன்பு வணக்கம்.
திருப்பரங்குன்றம் விவகாரத்துல தனி நீதிபதி ஜி ஆர் சுவாமிநாதனுடைய உத்தரவை அமல்படுத்துறதுக்கு இரு நீதிபதிகள் அமர்வு இன்னைக்கு உத்தரவு பிறப்பிச்சிருக்காங்க. இதுல தமிழ்நாடு அரசு அந்த வழக்கை நடத்தின விதம் எப்படி?
வழக்கு நடத்தின விதம் என்பது வந்து ஒரு சாமானிய பார்வையாக எடுத்துக்கிட்டாலும் சரி, இல்லை சட்டத்துக்கு முன் ஒரு பார்வையாக எடுத்தாலும் அது வழக்காடு மன்றத்தில் அது சரியாக கொண்டு போகல அப்படின்றது தான் புரிதல். அதாவது ஃபஸ்ட்டு வந்து வழக்கு தேவையா தேவையில்லையான்றது முதல் பார்வை. நான் முதல்லுமே அதை வந்து பதிவு பண்ணியிருந்தேன். இல்லை இந்த வழக்கு வந்து தேவையில்லாத ஒன்றுன்ற மாதிரி தான் என்னோடய முதல் கட்ட கருத்தாக இருந்தது. காரணம் என்னென்னா, வழக்கு இதில் என்ன நடக்கணும் அப்படின்றதை தாண்டி அங்கே வந்து ஒரு மத நல்லிணக்கம், எல்லாரும் அமைதியாக ஒன்றா இருக்கணுன்றது தான் ஒரு அடிப்படை திராவிட சித்தாந்தம். அப்போ அந்த சித்தாந்தத்துக்கு அண்ணா இருக்கும்பொழுது ஒன்றே குலம்னு ஒருவனே தேவன் சொல்லிட்டு சாமியை பிரிச்சிக்காதீங்க, எல்லா சாமியும் எல்லாரும் ஏற்றுட்டு கும்பிட்டு போங்கன்ற மாதிரி தான் அது ஒரு கொள்கை, சின்னதாக சொல்லணும். அப்படி இருக்கும்போது திராவிட முன்னேற்ற கழகம் வந்து அண்ணா வழியில் நாங்கள் ஆட்சி நடத்துகிறோன்னும் பொழுது ஒரு சார்பினர் வந்து தீபம் ஏற்றணும்னு ஆசைப்பட்றாங்க. அது தீபத்தூண் இருக்குது இல்லை, அப்போது நீங்கள் ஏற்றிக்கங்க. சரி, உங்களுக்கு பிரச்சனை இருக்குன்னா யார் பிரச்சனை பண்ணுறா? இவங்க. அவங்கள கூப்பிட்டு இந்த மாதிரி அவங்களுக்கு இது பண்ணணுன்றாங்க. சரி, அப்புறம் இவங்களை கூப்பிட்டு உங்களுக்கு என்ன வேணும்? இல்லை இது எங்களுக்கு சிக்கந்தர் மலை, நாங்கள் வந்து இங்கே வந்து கோழி கிழிலாம் நாங்கள் பிரியாணிலாம் பண்ணுவோம் அப்படின்னா, அப்போ இவங்களை கூப்பிட்டு சரி உங்களோட மனசு புண்படாமல் இதில் என்ன பண்ண முடியும்? அவங்க இல்லை வேறு எங்கேருந்தா வந்து இங்கே வழிபட்டு இல்லை கீழே வேறு எங்கேனா உட்காந்து சாப்பிட்றதா? இல்லை நான் என்ன சொல்கிறேன்னா ஒரு நெகோசியேஷன் டேபிள், அதாவது ஒரு மீடியேஷன் பண்ணி ரெண்டு தரப்பையும் கூப்பிட்டு இது அவங்களோட பிரச்சனை, அவங்கள பேச விட்டுட்டு ஒருத்தர் குறைச்சி ஒருத்தர் கூட்டி ஒருத்தர் குறைச்சி கூட்டி பேசி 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 அதை சரி செய்து அது சமூக ரீதியாக ஒரு முடிவு வந்திருக்குமானால் அது அரசாங்கத்துக்கு கிடைத்த வெற்றி. அதை செய்யவில்லை. மாறாக என்ன பண்ணிட்டாங்கன்னா, இது கல்லே கிடையாது, இது வந்து தரவு இருக்குதா, இது அகம விதிக்கு எதிரானது, அகம விதி மீது நமக்கு என்றைக்குமே நம்பிக்கை கிடையாது. அதனால தான் வந்து ஹெச்ஆர்என்சி டிபார்ட்மெண்ட் வந்து அது சட்டப்படி நடக்குது. அகம விதி உள்ளுக்குள்ளே ஃபாலோ பண்ணாலும் அந்த அகம விதிக்கு தாண்டி அந்த சாங்டம் சாங்டோரம், அதாவது கர்ப்ப கிரகத்தை தாண்டி வெளியில் இருக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாம் வந்து ஹெச்ஆர்என்சி ரூல்ஸ் பிரகாரம் தான் நடக்குது. அதை வந்து ஒரு நாலு புரோகிதர் சொல்கிறதோ இல்லை ஒரு ஒரு நாலு சாமியார் சொல்கிறதோ அதை கேட்பது கிடையாது. சட்டத்தின் முன் எது சாத்தியமோ அதை வைத்து தான் ஹெச்ஆர்என்சி ரூல்ஸும் ஃப்ரேம் பண்ணியிருக்கிறாங்க. அப்போ அதுக்குள்ளே ஒரு அகம விதி ஒரு உட்பிரிவு. ஆனால் இங்கே வந்து அந்த அளவுக்கு அகம விதி இருக்கா இல்லையா, தரவுகள் இருக்கா, சான்று இருக்கா இல்லையா, எதுவுமே தெரியல. ஆனால் இருக்குன்னு சொல்லிட்டு கோர்ட்டுக்கு போகிறாங்க. கோர்ட்டு சான்று இருந்தால் காட்டுங்கன்னு கேட்குறாங்க. அப்போ நீங்கள் கொடுத்த சான்று வந்து போதிய அளவுக்கு இல்லை, எவிடன்ஸ் இல்லை, ஏற்றக்கூடாதுன்றதுக்கு எவிடன்ஸ் காட்டுங்கன்னு கேட்குறாங்க. இவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, இல்லை இது மரபு கிடையாது, இது வந்து இங்கே நாங்கள் பண்ணது கிடையாதுன்னா அப்போ அதுக்கு தரவு காட்டுங்க, ஆதாரம் காட்டுங்கன்னு கேட்கும்போது அந்த ஆதாரத்தை கோர்ட்டில் கொடுக்க முடியல. அப்போ கோர்ட் என்ன பண்ணுதுன்னா, இதில் வந்து ஒரு ஜிஆர் சுவாமிநாதன் ஒரு ஒரு ஜட்ஜ்மெண்ட் கொடுக்குறாரு. அதை அதோடு அப்படியே ஏற்றுக்கிட்டு அந்த ஜட்ஜ்மெண்ட்டை வந்து விட்டுட்டு போயிட்டு இருந்தால் இது இவ்வளோ பிரச்சனையாக இருக்குது. மாறாக என்ன பண்ணுறாங்கன்னா, நாங்கள் அப்பீல் போகிறோம், இது வந்து அரசாங்கத்தை வந்து எதிர்க்கிறது, இந்த இந்த நீதியரசர் வந்து இந்த மனநிலையில் இருக்கிறாரு, இவர் வந்து ஒரு பிராமினிக்கல் மைண்ட் செட்டில் இருக்கிறாரு, அப்படி இப்படின்னு சொல்லி அந்த பிரச்சனையை பெருசாக்கி பாராளுமன்றம் வரலும் எடுத்துன்னு போய் அதுக்கு வந்து இம்பீச்மெண்ட் வரலும் போய் இவ்வளோ சேட்டை நடந்தது. சரி ரைட்டு, இப்போ இன்றைக்கி இந்த தீர்ப்பு வந்திருக்கு. இப்போ இவங்களையும் அடுத்த நீதியரசர்கள் ரெண்டு பேர், ஜெயச்சந்திரன் அவர்கள் அப்புறம் ஐயா திரு ராமகிருஷ்ணன் அவர்கள், இவங்களுக்கும் இது மாதிரி எதனா நம்ம வந்து சொல்ல போகிறோமா, இல்லை இவங்களுக்கும் இவங்க தீர்ப்பில் எங்களுக்கு சந்தேகம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எதனா பிரச்சனை பண்ண போகிறோமா? எதற்கு? நல்லா தானே போயிட்டுருக்கு.
சரி சார், ஜிஆர் சாமிநாதன்ட்ட டாக்குமெண்ட் கொடுக்கல. அப்புறம் ஃபர்தராக நிறைய டாக்குமெண்ட்டை பார்லிமெண்ட்ல எல்லாம் kanimozhi சப்மிட் பண்ணுறாங்க, காட்டுறாங்க, ஊடகங்களுக்கெல்லாம் வருது இல்லையா? இதெல்லாம் ஏற்றுக்கொள்ளலையா இரு இரு நீதிபதி அமர்வு?
அது ஆர்கியாலஜிக்கல் சர்வே ஆஃப் இந்தியா கிட்ட கேட்குறாங்க என்ன ஏது அப்படின்னும் போது. அப்போ அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, இது வந்து தொல்லியல் சம்மந்தமானது, ரொம்ப தொன்மை வாழ்ந்த விஷயங்கள். இப்போ இதில் வந்து அன்னைக்கு என்ன ஏது பண்ணாங்கன்றது உடனே வந்து ஒரு ஒரு கன்க்ளூஷனுக்கு வர முடியாதுன்ற மாதிரி இப்போ நிற்கிது. அப்போ ஏற்றக்கூடாதுன்றதுக்கும் சட்டப்படி ஒரு எவிடன்ஸுன்றது இல்லை, இது ஏற்றலாம், ஏற்றுனதுக்கு உண்டான இது இருக்குன்றதுக்கும் இல்லை. அப்படி இருக்கும்பொழுது என்னது, வழக்கு தன்மையானது நீதிமன்றத்துக்கு வருது. அப்போ நீதியரசர்கள் வந்து சட்டத்தில் என்ன இருக்குது, இன்னொன்று மக்களோட மனநிலைக்கு ஒரு ஒரு விவகாரத்தை முடிவுக்கு கொண்டு வரணும் அப்படின்னு ஒரு ஒரு தீர்ப்பு கொடுத்துருக்காங்க. இப்போ இந்த தீர்ப்பு வந்து இவங்களுக்கு வெற்றி அவங்களுக்கு வெற்றி அப்படின்னு பார்க்குறத விட்டுட்டு, நான் ஒரு சட்டம் படித்த ஒரு மாணவனாக நான் என்ன பார்க்குறேன்னா, இது சமுதாயத்துக்கு கிடைத்த ஒரு வெற்றி. அதாவது சிறுபான்மையினருக்கும் ஹிந்துக்களுக்கும் கிடைத்த வெற்றி. ஏன் அப்படின்னா, ஒரு சில சக்திகள் வந்து இங்கே என்ன சொல்கிறாங்கன்னா, நாங்கள் அயோத்தியாவாக மாற்றுவோன்றாங்க. நீ எந்த வெங்காயமும் மாற்ற வேணாம், திருப்பரங்குன்றம் திருப்பரங்குன்றமாக இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு நீதியரசர்கள் ஒரு நல்ல தீர்ப்பு நல்ல தீர்வை கொடுத்துருக்காங்க. அது எப்படின்னா, இப்போ நம்ம அரசாங்கம் எப்படி செயல்பாடுன்றது நம்ம ஃபஸ்ட்டு பார்த்தோம். அரசாங்கத்தோட செயல்பாடு சரி இல்லை அப்படின்றது என்னோட புரிதல் இந்த விவகாரத்தில் திருப்பரங்குன்றத்தில். நீதிமன்றத்தோட நிலைப்பாடு அப்படின்னா அதில் வந்து அவங்க வந்து நியாயத்தை நிலைநாட்டியிருக்காங்கன்ற மாதிரி தான் நான் பார்க்குறேன். இதில் வந்து நம்ம வந்து இந்த மத அப்படின்ற அந்த எண்ணோட்டத்தை கொஞ்சம் தள்ளி வச்சுட்டு இதை பார்க்கணும். இப்போ நான் என்ன நினைக்கிறேன்னா, இப்போ ஒரு தீர்ப்பானது வந்து விட்டது. இப்போ போராட்டங்கள் நடக்கிறதுக்கோ இல்லை யாரோ ஒருத்தர் கிருஷ்ணாயில் ஊற்றி கொளுத்திக்கிறதுக்கோ இனி வேலை வாய்ப்பு கிடையாது. இப்போ அந்த இடத்துல இனிமேல் போராட்டம் பண்ணுறதுக்கு தேவை கிடையாது. சரி, அப்போ ஒரு சிலருக்கு வந்து இது மன அமைதி தரல, அவங்களுக்கு வந்து இது இருக்குது அப்படின்னும் பொழுது, அப்போது கோர்ட் அங்கே என்ன சொல்லுதுன்னா, அரசோட கடமை இரண்டு தரப்பையும் உக்காத்தி வச்சு பேசி சுமூகமான ஒரு முடிவு எடுத்திருக்கணும். நீங்கள் வந்து இதில் வந்து ஒரு சான்சஸ் இருக்குது. அதாவது லேக் ஆஃப் எவிடன்ஸுன்றதையும் கோர்ட் வந்து பதிவு பண்ணுது. அதாவது அகமைதியில் இருக்குது அப்படின்னா எது இருக்குது எது இல்லைன்றது தரவுகள் கொடுங்கன்னு கேட்குறாங்க. அதில் கொஞ்சம் சிக்கல் வருது. இல்லை இவங்க கொடுத்ததை வந்து அவங்க கோர்ட் வந்து நிராகரித்து விட்டது ஒன்று. இதில் இன்னொன்று என்ன பண்ணுறாங்கன்னா, இது வந்து ஒரு ப்ரொடெக்டட் சைட் அப்படின்னு தீர்ப்பில் சொல்கிறாங்க. ப்ரொடெக்டட் சைட்டுன்னா அப்படின்னா பாதுகாக்கப்பட்ட இடம். அப்போ பாதுகாக்கப்பட்ட இடம் அப்படின்னும் போது பாதுகாக்கப்பட்ட இடத்துக்குன்னு ஒரு சில சட்டங்கள் இருக்குது. அது பிரகாரம் தான் இதை நீங்கள் கையாளணும். எனக்கு வந்து இந்த மத பிரகாரம் இதை பண்ணணும், அந்த மத பிரகாரம் அதை பண்ணணும்னு போகாமல் ஆர்கியாலஜிக்கல் சர்வே ஆஃப் இந்தியாவுக்குன்னு ஒரு ரூல்ஸ் இருக்குது, அதையும் சேர்த்து இதோட பொருத்தி இதை பார்த்துக்கோங்க. இது வந்து சென்சிட்டிவான ஒரு இடம், அதை பத்திரமா பார்த்துக்கோங்க. இனிமேல்ட்டு சட்டப்படி அது என்னவோ அது பிரகாரம் போங்க அப்படின்னு ஒன்று சொல்கிறாங்க. ரெண்டாவது என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த கம்யூனிட்டிஸ்குள்ளே ஒரு கேப் வந்திருக்கு, மக்களுக்குள்ளே ஒரு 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 எண்ணோட்டம் வந்து ஒரு பிரிவு வந்திருக்கு, அந்த பிரிவை சரி செய்யுங்க, bridge the gap between the கம்யூனிட்டிஸ்ன்னு சொல்கிறாங்க. அப்போ என்ன அர்த்தம்னா, அதுக்கு அவங்கள ஒத்துமையாக ஆக்கி விடுற வேலையை பாருங்கள், அதுக்கு என்ன தீர்வோ அதை பாருங்கள். அதை விட்டுட்டு கோர்ட்டு ஒர்க்கிட்ட இவங்க ஒன்று சொல்கிறாங்க, சட்ட ரீதியாக டிஸ்ட்ரிக்ட் அட்மினிஸ்ட்ரேஷன், அதாவது மாவட்ட நீதி மாவட்ட நிர்வாகமும் அரசு தரப்பிலும் சட்டம் ஒழுங்கு பிரச்சனை வந்துடும் அப்படின்னு. அப்போ கோர்ட் அங்கே தான் வந்து ஒரு குட்டு ஒன்று வச்சுருக்கு. என்னது சட்டம் ஒழுங்கு பிரச்சனையா? எப்படி வரும் சட்டம் ஒழுங்கு பிரச்சனை? அப்போ நீங்கள் என்ன வேலை பார்க்குறீங்க? நீங்கள் அமைதியாக ரெண்டு பேர் இருக்கிறதுக்கு எதனா பார்ப்பீங்கன்னு பார்த்தா நீங்களே சட்டம் ஒழுங்கு பிரச்சனை வருன்றீங்க. அப்போது அதை என்ன சொல்லி சொல்கிறாங்கன்னா, ஒரு கடுமையான வார்த்தை சொல்கிறாங்க. இது வந்து apprehension of law and order was an imaginary கோஸ்ட்ன்றாங்க. நீயா வந்து சட்டம் ஒழுங்கு பிரச்சனை வரும் நீயா நினச்சிக்கிற, அது வந்து நீயா நம்பின ஒரு பேய் ஒரு பூதம், அப்படியெல்லாம் எங்களுக்கு எந்த பூதமும் கண்ணெதிரில் தெரியல. இங்கே சட்டம் ஒழுங்கு பிரச்சனை மதுரையில் வரா மாதிரி எதுவும் எங்கள் கண்ணுக்கு தெரியல. அப்போ உங்கள் வேலை என்னென்னா சட்டம் ஒழுங்கை காப்பாற்றுறது தான். சட்டம் ஒழுங்குக்கு வந்து பிரச்சனை வந்துடும், அபாயகரம் வந்துடும், அது வந்துடும், அபத்தம் வந்துடும் அப்படின்னா இந்த கதையெல்லாம் விடாதீங்கன்னு சொல்லி கோர்ட் வந்து ஒரு கொட்டு ஒன்று வச்சுட்டு அதுக்கப்புறமா தான் ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு விஷயம் பண்ணியிருக்காங்க கோர்ட்டு. என்னென்னா, பொதுவாக மதவாத அரசியல் யார் வேணால் பண்ணலாம். அது வந்து பாஜகவும் பண்ணலாம், இல்லை congress உம் பண்ணலாம். பேச்சுக்கு சொல்கிறேன், யார் வேணால் பண்ணலாம், எந்த கட்சி வேணால் பண்ணலாம். அரசியல் ஆதாயம் இருக்குமே ஆனால் அதை செய்வார்கள். கோர்ட்டு இதில் என்ன பண்ணுதுன்னா, ரெஸ் ஜுடிகேட்டான்னு ஒரு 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 டேர்ம் எடுத்துகிட்டு வந்து உள்ளே போடுறாங்க. அப்படின்னா என்ன அர்த்தம்னா, இதில் பஞ்சாயத்து முடிஞ்சிச்சு, ஸ்டாப்பு. இதுக்கு மேலே திருப்பி திருப்பி இதில் வரக்கூடாது. கீழே ஒரு நீதிமன்றம் கொடுத்தாச்சு, அதுக்கு மேலே வந்து அப்பீல் வந்தீங்க, பெஞ்சு கொடுத்தாச்சு. உயர்நீதிமன்றம் வந்து இப்போ வந்து சிங்கிள் பெஞ்சு கொடுத்த தீ தீர்ப்பை வந்து ஏற்றுக்கிட்டு அந்த தீர்ப்பை நீங்கள் நடைமுறைப்படுத்துங்கன்னு சொல்லியாச்சு. இதுக்கு மேலே இதில் சம்மந்தப்பட்ட வாதியோ பிரதிவாதியோ இந்த கோர்ட்டுக்கு இந்த கேஸை தூக்கின்னு வரக்கூடாது. வேற யாருன்னா வேற பிரச்சனை, திருப்பரங்குன்றத்துக்கு மலைக்கு பிரச்சனைக்கே வரக்கூடாதுன்னு சொல்லலை. இந்த மாதிரி இந்த விளக்கு ஏற்றுறது, தீபத்தூணா தீபத்தூண் இல்லையா, இங்கே விபூதி எடுக்கல, same Prayer same party வரக்கூடாது, ஓடி போயிடுங்க, எங்களுக்கு வேறு வேலை இருக்குது, இதெல்லாம் எடுத்துன்னு இன்னொரு தடவை வராதிங்கன்னு சொல்லிட்டு.
சேம் பிரேயர்ல same part. ஆனா அரசு ஒரு வலிமையா திரும்ப திரும்ப வச்சுட்டு இருந்தது, நாங்க மரபை கடைபிடிக்கிறோம், இதுக்கு முன்னாடி எப்போ அந்த தீபத்தூண்ல ஏத்துனாங்க, ஏதாவது ஒரு இதை கொடுங்க அப்படின்னு திரும்ப ஒரு வேலிட வச்சுட்டு இருந்தாங்கல்ல, அதுக்கு பதிலே கிடைக்கலையே இன்னும்.
அதுங்க இப்போது கவர்னர் ரவி இருக்கிறார், ஒரு சில நேரத்தில் அவர் ஒரு நிலைப்பாடு எடுக்கிறார். அது தேவை தானா அப்படின்னா தேவை கிடையாது. அதனால் இப்போ இன்றைக்கி இவர் இருப்பார், நாளைக்கு போயிடுவார். இதெல்லாம் வந்து அங்கே இருக்கிற மக்கள் ஒத்துமையாக இருக்கணும், சந்தோஷமாக இருக்கணுன்றது மாதிரி தான் யோசிக்கணும். இப்போ அங்கே இருக்கிற எனக்கு தெரிஞ்சு சிறுபான்மையினர் மக்கள் வந்து அவங்க வந்து நட்பு பாராட்டுறவங்க, அவங்க சிநேகிதக்காரர்கள். அங்கே யாரும் வந்து இவ்வளோ பெரிய பிரச்சனை பண்ணுற மாதிரி இல்லை.
அதான் சார், யாருமே கேட்கல. பக்கத்து ஊர்ல பக்கத்து மாவட்டத்திலிருந்து இங்க தீபம் ஏத்தணும்னு பெட்டிஷன் வருது. அங்கதானே எங்கேயோ பிரச்சனை உருவாகுதுன்னு அரசு சொல்லுது,
இல்லை, அதை தான் கோர்ட் அதெல்லாம் கண்டுபிடிச்சி வேறு வேலை இருந்தால் எதனா பாருங்கள் அப்படின்னு சொல்லிட்டு முடிச்சு விட்டாங்க. அதில் இன்னொரு ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு விஷயம் நான் என்ன பார்க்குறேன்னா, இப்போது தீபம் ஏற்ற போகிறவங்க ரைட்டு, யாரெல்லாம் போகலாம் யாரெல்லாம் போகக்கூடாது அப்படின்னும் போது அதுலேயும் வந்து கோர்ட் என்ன சொல்லுதுன்னா, காவல்துறை முடிவு பண்ணிட்டோம். காவல்துறை யார்கிட்ட இருக்குது?
தமிழ்நாடு அரசு.
அரசுக்கிட்ட இருக்குது. கோயில் நிர்வாகம் முடிவு பண்ணிட்டோம். ஆர்கியாலஜிக்கல் சர்வே ஆஃப் இந்தியா, மத்திய அரசு கீழே இருக்கிற ஆர்கியாலஜிக்கல் சர்வே ஆஃப் இந்தியா பண்ணிட்டோம். அப்போ அந்த மூணு பேர் சேர்ந்து யார் எப்போ போகணும் என்ன பண்ணணுன்றது அவங்க முடிவு பண்ணுவோம். தீபம் ஏற்றணுன்றது எங்களோட ஜட்ஜ்மெண்ட்டு. ஆனால் அங்கே வந்து ஒரு பிரச்சனை வராமல் அது அமைதியாக போகணும் அப்படின்றது ஒரு தீர்ப்பு. அப்போ என்னென்னா, யாரும் வந்து இதை வந்து ஒரு பெரிய நிகழ்ச்சியாவோ ஒரு பெரிய வெற்றியாவோ அதெல்லாம் இல்லை. விளக்கு ஏற்றணும், நீங்கள் அமைதியாக போனீங்களா வந்தீங்களா என்ன பண்ணணுமோ அதை பார்த்துட்டு போங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. அப்போது ஃபஸ்ட்டு அனுமதி பெற்றவர்கள் தான் போக முடியும். இந்த ஆரவாரம் பண்ணிக்கிட்டு அங்கே போய் ரீல்ஸ் போடுறது, அங்கே போயிட்டு வேறு எதனா பிரச்சாரம் பண்ணுறது, வேறு எதனா வந்துட்டு பஜனை பாடுறது, இந்த வேலையெல்லாம் வைக்கக்கூடாதுன்றது அடங்கிடும். ஏன்னா இப்போ வந்து போனோன்னா இப்போ யார் நீ, எதுக்கு வர, ஏன் மேலே போனோம் அப்படின்னா அந்த ஒழுக்கமான ஒரு ஒரு பேக்ரவுண்டு ஒரு புரிதல் இருந்தால் போகலாம். கோயிலும் அதை தான் அனுமதிக்கும், காவல்துறையும் அதை தான் அனுமதிக்கும். அப்போ அந்த இடத்துல வந்து தவறானவர்களோ தவறான எண்ணோட்டங்கள் இல்லை வேறு விதமாக இதை திசை திருப்பணும்னு நினைக்கிறவங்களுக்கு ஒரு ஒரு குட்டு கோர்ட் சொல்லியிருக்கு. ஏன்னா அதை காவல்துறை தான் பார்த்துக்கணும். அதே மாதிரி இங்கே சட்ட ஒழுங்கு பிரச்சனை வந்துடும், கலாட்டா வந்துடும், வன்முறை வந்துடும் அப்படின்னா அப்புறம் நீ எதுக்கு இருக்கிற சம்பளம் வாங்குறதுக்கு, நீ உன் வேலை என்ன அப்படின்னு சொல்லிட்டு மாநில அரசாங்கத்துக்கும் மாவட்ட நிர்வாகத்துக்கும் ஒரு குட்டு, உன் வேலை என்னவோ அதை பாரு. சட்டம் ஒழுங்கு பிரச்சனை வருன்றது எனக்கு தெரிஞ்சு வந்து அது ஒரு க ஒரு இமேஜினரி பூதம், அப்படி ஒன்று இல்லை, இல்லாத ஒன்று நீங்கள் இருக்கிறதா நம்புறீங்க. ஃபஸ்ட்டு அதில் வந்து கலைச்சிட்டு வாங்க, உங்கள் வேலை என்னவோ அது வந்து சட்டம் ஒழுங்கை பாதுகாக்கிறதா அப்படின்னு அவங்களுக்கு ஒரு குட்டு. மூணாவது இதில் சம்மந்தப்பட்டது இன்னொரு, அது வேணும் இது வேணும், நெய் இன்னும் அஞ்சு லிட்டர் எக்ஸ்ட்ரா ஊற்றணும், இன்னும் ஐம்பது பேர் எக்ஸ்ட்ரானா அப்படியெல்லாம் யாரும் வரக்கூடாது, ஓடி போயிருங்க போதும் அப்படின்னு. அப்போது நான் என்ன பார்க்குறேன்னா, ஒரு ஒரு நீதிமன்றம் என்பது ஒரு தீர்ப்பை கொடுக்கும்போது ஒரு தீர்வை கொடுத்துருக்குது. இதில் வந்து ஒரு ஒரு தீர்வு இருக்குது. இதில் வந்து எல்லாருமே வந்து ஓரளவுக்கு ஓகே, இது இந்த பஞ்சாயத்து இதோட முடியுது.
இதுல பாஜகவுடைய அரசியல் வெற்றி பெற்று விட்டது அப்படின்னு சொல்லலாம்.
இல்லைங்க, பாஜக அரசியல் வெற்றி பெற்றதுன்ற பார்க்கணும். நீங்கள் அதை தாண்டி மக்கள் நலன் பார்க்கணுங்க. இதில் என்ன இருக்குதுங்க, ஒரு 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 விளக்கு ஏற்றிட்டு சாமி கும்பிட்டு போக போகிறாங்க, அவ்வளோதானே.
அதை ஏத்திட்டாங்கல்ல சார், அது இன்னொரு இடத்துல ஏத்திட்டாங்கல்ல.
பாஜகவோட வெற்றின்றது இல்லை இல்லை பாஜகவோட வெற்றி என்பது வர சட்டமன்ற தேர்தலில் அவங்க எம்எல்ஏ ஒரு இருபது பேர் பதினஞ்சு பேர் ஜெயிச்சுட்டு நாங்கள் வந்து சட்டமன்றத்தில் வந்துட்டோம், மக்கள் பிரச்சனையை பேச போகிறோம்னு சொன்னால் அது வெற்றி. இந்த கோயிலில் விளக்கேற்றுறது, கோயிலுக்கு பேர் வைக்கிறது, அதுக்கப்புறமா அங்கேருந்து அக்னி சாமி கும்பிட்றது, இதெல்லாம் வந்து ஒரு கட்சிக்கு வெற்றின்றதா இல்லை இது பூசாரிக்கு கிடைத்த வெற்றி?
சரி, பாஜகவுடைய அரசியல் வெற்றி பெற்று விட்டதா?
பாஜகவும் சரி திமுகவும் சரி இந்த மாதிரி விஷயத்தில் அரசியலே பண்ணியிருக்கக்கூடாது. அதுதான் நீதிமன்றம் சொல்கிறது. அங்கே இருக்கக்கூடிய மாவட்ட நிர்வாகம் கலெக்டர் தலைமையிலையோ இல்லை எஸ்பி தலைமையிலையோ கூப்பிட்டு சம்மந்தப்பட்டவங்களை உட்காந்து பேசி அதை கீழேயே முடிச்சிடணும். திருப்பரங்குன்றம் மலையிலேயே முடிச்சிடணும். ஒரு எம்பி ஒருத்தர் போயிட்டு அங்கே போயிட்டு பிரச்சனை பண்ணி விட்டார் பாருங்க, நவாஸ்கனி. அப்போத்துலேருந்து அது பிரச்சனை. யாருமே, அதாவது இதில் பாஜகவுக்கும் வேலை இல்லை, அரசியல்வாதிக்கும் வேலை கிடையாது. அது எந்த கட்சினா இருக்கட்டும். இது வந்து மத நல்லிணக்கம் சம்மந்தப்பட்ட விஷயம். அங்கே இருக்க மத குருமார்கள் இதில் யார் அப்போ பார்ட்டிசிபேட் பண்ணலான்னா,
இல்ல, மதகுரு மாராட்டு திருப்பரங்குன்றத்தில் இருக்கக்கூடிய அங்க இருக்கக்கூடிய பட்டர் தானே முதல்ல சொல்றாரு, ஆகம விதிப்படி அங்க ஏத்தக்கூடாது அப்படின்னு பட்டர் தானே ஒரு ஸ்டேட்மெண்ட் வாங்கினாங்க.
அதாவது பட்டர் சொல்கிறாரோ இல்லை அவருக்கு வந்து வேறு யாருனோ சொல்,
அப்புறம் பிள்ளையார்பட்டி பத்தர் சொல்றாரு.
சரி, மக்கள் அமைதிக்கு என்ன தேவையோ அதான் தேவை. நீங்கள் அகமைதின்னு ஃபுல்லாக கேட்டால் இவங்க இல்லாத பொல்லாதெல்லாம் சொல்லுவாங்க. அதெல்லாம் வந்து ஒரு சில நேரத்தில் மக்கள் விரோதமாக போகும். நான் என்ன சொல்கிறேன்னா, ஒரு சில நெறியாளர்கள் இல்லை நீதியமான்கள் இருப்பாங்க, அந்த மத குருமார்கள். அவங்க வந்து இல்லை இது வந்து விட்டு கொடுத்துட்டு போகிற குருமார்களும் இருக்காங்க. அந்த மாதிரி குருமார்கள் ஒரு நாலு பேரை வச்சு அவங்க சொன்னால் கேட்பாங்க. சும்மா அந்த புஸ்தகத்தில் அது இருக்குது அது சொல்லியிருக்கு அப்படி இருந்து இன்னொருத்தரை இது பண்ணுறதுன்றது கிடையாது. அவங்க அகமைதின்னு அதை என்ன யார் பார்த்தோம் கண்ணில் தேவையில்லை. ஆனால் எதிரில் இருக்கிறவர் ஒரு நம்ம நண்பர், நம்மளோட பங்காளி அங்காளி, அவங்கள கஷ்டப்படுத்திட்டு அப்படி விளக்கு ஏற்றி நம்ம என்ன பண்ண போகிறோம்? அந்த புரிதல் ஃபஸ்ட்டு நமக்கு இருக்கும். அப்படி இருக்கும்போது இன்னொன்றுங்க, பட்டர் கிட்டர்லாம் வந்து அரசாங்கத்தில் ஹெச்ஆர்என்சி டிபார்ட்மெண்ட்டில் என்ன சொல்லுதோ அது சொல்கிறதுக்கு நிறைய பேர் தயாராக இருக்காங்க. அந்த பதவியில் கோயிலில் இன்றைக்கி காசை வாங்கிக்கிட்டு தான் சாமிக்கு நீங்கள் உள்ளே விடுறீங்க. இதை விட அவலம் எதனா இருக்கா அரசாங்க தரப்பில்? இப்போ நீங்கள் திருவண்ணாமலை எடுத்துக்கோங்க, திருச்செந்தூர் எடுத்துக்கோங்க, காசு கொடுத்தா எக்ஸ்ட்ராவாக சாமியை காட்டுறீங்க. லைனில் வந்து ஆயிரரூபா ரெண்டாயிரரூபா கொடுத்து லஞ்சம் கொடுத்து போய் சாமியை குறுக்கு வழியில் பார்க்குற ஒரு கலாச்சாரம் இருக்கா இல்லையா? ஃபஸ்ட்டு இதெல்லாம் சரி பண்ணிட்டு அப்புறமா நம்ம அகமை விதிக்கு வரலாம். இப்போ இங்கே பிரச்சனைனா அகமை விதி தான் பிரச்சனை இல்லை, மக்களுக்கு நிறைய தேவைகள் இருக்குது. கோயிலுக்கு போகிற இடத்துல மன அமைதி இல்லை. கோயில் எதுக்கு போகிறோம்? ஒரு அமைதியாக சாமி கும்பிட்றதுக்கு போகிறோம். அங்கே கொடுக்க வேண்டிய பேசிக் மனிதாபிமான விஷயங்களெல்லாம் நம்ம சரி செஞ்சுட்டு அதுக்கப்புறம் அகமை விதிக்குள்ளே போகலாம். எடுத்த உடனே அகமை விதின்றது இங்கிட்டு ஒரு நாலு பேர் சொல்லுவாங்க, அங்கிட்டு அது ஒரு சட்ட புஸ்தகங்கள்ல, அது நீதிமன்றத்துக்கு முன்னாடி அதை வைக்கும்போது அது பெருசாக அந்த வாதத்தில் வந்து வெளிச்சம் வராது. அப்போ இதுவே வந்து நான் என்ன கேட்குறேன்னா, இருக்கக்கூடிய அந்த லிமிட்டேஷன்ஸில் ஒரு சிறப்பான ஒரு தீர்ப்பு இது.
சார், இனி அப்பீல் போவாங்களா இல்ல இரு நீதிபதி அமர்வு சொன்ன மாதிரி தீபம் ஏத்திடுவாங்களா?
இது இதோட விட்டு போயிட்டா பிரச்சனை இல்லை. இல்லை தமிழகத்தில் பாரதிய ஜனதா கட்சி வளரணும், தமிழகத்தில் பாரதியாக்கு இந்த மாதிரி ஈஸியான அரசியலெல்லாம் லட்டு, அந்த அரசியல் அவங்க பண்ணிக்கிட்டோம், எங்களுக்கு இதுதான் வசதின்ட்டு திமுக விரும்புதுன்னா பண்ணட்டும். ஆனால் இதனால் திமுகவுக்கு தான் கெட்ட பேர் வரும். பாஜகவுக்கு நல்ல பேர் வருதோ இல்லையோ, திமுக கெட்ட பேர். ஏன்னா இந்த நீதிமன்றத்துக்கு போகும்போது கோர்ட்டு கேஸு, வக்கீல், லட்சக்கணக்கில் ஃபீஸு, யார் வீட்டு காசு?
அப்போது அங்கே பிரச்சனை வந்து இங்கே ஒரு ஒரு ஐம்பது பேர், அங்கே ஐம்பது பேர், அந்த ஐம்பது ஐம்பது பேரை உட்கார வச்சு ஒரு மண்டபத்தில் உட்கார வச்சு என்னப்பா என்ன சொல்கிறீங்க, எப்பா என்னப்பா சொல்கிற, இவர் இதை சொல்கிறார், இவர் சொல்கிற, இதை பேசி அன்றைக்கே முடிச்சிருக்கணும். அப்படி ஒன்றும் முரண்டு பிடிச்சி சண்டை போடுற தமிழர்கள் அல்ல. இங்கே இருக்கிற இஸ்லாமியரும் சரி, இங்கே இருக்கிற இந்துக்களும் சரி, இங்கே இருக்கிற கிறிஸ்துவர்களும் சரி, ஃபஸ்ட்டு அவங்க தமிழர்கள். நம்மளோட கலாச்சாரம் பண்பாடே வேறு, வட இந்தியாவோட இது ஒப்பிடக்கூடாது. அதனால தான் சொல்கிறேன், அந்த அதை வந்து அங்கே முளையிலே இந்த மாதிரி பிரச்சனைகள் வருதுன்னா அங்கேயே அதை சரி பண்ணிடணும். தர்கா இடித்தாலும் கேள்வி கேட்கணும், கோயில் இடித்தாலும் கேள்வி கேட்கணும், அந்த மனப்பான்மை வரணும். நீங்கள் வந்து அங்கே தர்காவை இவ்வளோ இடிச்சிட்டாங்க பாருங்கள், அப்புறம் இங்கே கோயிலை அவ்வளோ இடிச்சிட்டாங்க பாருங்கள், அப்படி கிடையாது. அப்போ இடிக்கிறாங்கன்னா எதுக்கு இடிக்கிறாங்க, அதில் எதாவது வளர்ச்சி திட்டம் இருக்கா, இல்லை அது வந்து மோசமான மலிவான அரசியல்னா அங்கே ஒன்றா தான் பார்க்கணும், தமிழனாக தான் பார்க்கணும். அப்படி பார்த்துட்டிங்கன்னா இந்த பிரச்சனை இந்த மாதிரி பிரச்சனைகள் வராது. அதில் இதில் வந்து எனக்கு வந்து இதுக்கு பாஜக கிடைத்த வெற்றி அப்படின்லாம் இதை வைத்து கொண்டாடினா தான் இப்போ இந்த தீர்ப்பு வந்ததுனால என்ன இரநூத்தி பத்து நாலு தொகுதியும் பாரதிய ஜனதா கட்சி ஜெயிச்சிருமா? எப்படி வெற்றி? ஒரு கட்சிக்கு, அரசியல் கட்சிக்கு மக்களோட நன்மதிப்பை பெற்று நம்பிக்கை பெற்று வாக்கு சீட்டில் வாக்கு வாங்கி ஜெயிக்கிறது தான் அழகு. இந்த கோயிலில் வந்து இதை பண்ணேன், நான் செவுரு கட்டினேன், அதை இடிச்சேன், இதை இடிச்சேன், அது வந்து மலிவான அரசியல். அந்த அரசியல் யார் வேணா பண்ணலாம். மக்கள் முகத்தில் சிரிப்பு வர வச்சுட்டு ஒரு அரசியல் பண்ணுறீங்க, ஏழையின் சிரிப்பில் நீங்கள் இறையனை காண்பேன் அப்படின்னா அந்த அரசியல் எனக்கு புரியுது. இது வந்து இது என்ன விதமான வெற்றி தெரியல. அதனால் இந்த தீர்ப்பை பொறுத்தவரையிலும் நீதிமன்றம் சொல்லிருச்சு, இதோடு இது இது சம்பந்தமானவங்க எல்லாருமே பின்னாடி வந்துட்டு நீதிமன்றத்துக்கும் அரசாங்கத்துக்கும் விட்டுட்டு வேடிக்கை பார்க்குறது நல்லது. இதில் திமுக போய் பேசுவதோ பாஜக பேசுவதோ இல்லை இதுக்கப்புறம் இதை யாருன்னா கொளுத்தி போடுறதோ அப்படின்றது தேவையில்லை. தேர்தல் நேரம் வந்துடுச்சு, தேர்தல் வேலைனோ அதை பார்க்குறது அந்தந்த கட்சிக்கு நேரம் கரெக்டாக இருக்கும்.
நம்ம பார்த்துட்டு இருந்தோம் Annamalai T M K files one two அப்படின்னு. இப்போ Edappadi பழனிசாமி ஊழல் பட்டியலை ஆளுநர்கிட்ட கொடுத்துருக்காரு. திடீர்னு தேர்தல் வரக்கூடிய நேரத்தில் அமித்ஷா வந்த பிறகு அமித்ஷா Edappadi யை பற்றி எதுவுமே பேசலை அப்படிங்கிறது ஒரு விஷயம். எஸ்பி வேலுமணி அமித்ஷாட்ட சில சந்திப்புகளை நடத்தியிருக்காரு. இந்த நேரத்தில் Edappadi யுடைய இந்த ஆளுநர் மூவ் எதை மையப்படுத்துது? நடவடிக்கை இருக்குமா?
நடவடிக்கை இருந்தால் நல்லாயிருக்கும். ஏன்னா நான் வந்து சென்ற கேள்வி நீங்கள் கேட்கும்போது ஊழல் மீது நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்லிட்டு, அப்போ நான் என்ன எதிர்பார்க்குறேன்னா, இப்போது இப்போ ஆளுநர் எது இருந்தாலும் ஒரு ஒரு ஸ்ட்ரைட் ஃபார்வர்டு அது மாதிரி தான் பார்ப்பார். வழக்கமாக பில்லு போனால் பில்லில் கூட கையெழுத்து போட மாட்டார். அட்லீஸ்ட் இதையாச்சும் கொஞ்சம் கூப்பிட்டு, இப்போ இது ஏதோ முகாந்திரம் இருக்கிற மாதிரி தெரியுது, இது என்னன்னு பாருங்கள். ஏன்னா ஒரு சட்டம் படி ஒரு தப்பு செஞ்சுருக்கிறாரு, அவரை கைது செஞ்சுருக்காங்கன்னா அவருக்கு வந்து க அரெஸ்ட் பண்ணிட்டா பெயில் கொடுக்க மாட்டாங்க. ஏன் பெயில் கொடுக்க மாட்டாங்கன்னா, இவர் வெளில பெயிலில் போனால் இவர் வந்து எவிடன்ஸை உதைப்பார், சாட்சியங்களை கலைப்பார், நியாயம் வராது, நீதி வராது. அப்போ நியாயப்படி தர்மப்படி ஒரு ஒரு தேர்தல் நடக்கட்டும் அப்படின்னா ஊழல்வாதிகள் வந்து இருக்க வேண்டிய இடத்துல இருக்கணும்.
அப்போ இவங்க போய் ஃபஸ்ட்டு ஒரு ரிப்போர்ட்டை கொடுக்கணும். அதேமாதிரி அப்போ திமுகவும் வந்து கோவம் வரும், நம்ம வந்து ஆட்சி வந்த உடனே ஒரு சிலரை தூக்கி வச்சிருக்கணும், நம்ம சட்டப்படி நடவடிக்கை எடுக்கலை, ஊழல்வாதிகளை சட்டத்துக்கு முன்னாடி நம்ம நிறுத்தலை. ஏன்னா திமுகவும் அதிமுக மீது ஊழல் குற்றச்சாட்டை வைத்தார்கள். அப்போது வக்கனையாக நாலரை வருஷம் ஊழல் ஊழல் பேசிட்டு நடவடிக்கையே கிடையாது. அதேமாதிரி பாஜகவும் வக்கனையாக ஒன்பது வருஷம் உட்காந்து ஊழல் ஊழல் பேசிட்டு நடவடிக்கையே இல்லை. இப்போ எடுத்துகிட்டு போய் கொடுத்துருக்காங்க. அட்லீஸ்ட் இப்போவாச்சு நடவடிக்கை எடுப்பாங்க நம்ம நம்பலாம். அப்படி நடவடிக்கை எடுத்தால் தான் ஓரளவுக்கு அது வந்து ஒரு ஒரு அரசியலுக்கு நல்லதாக.
ஏதோ எங்கேயோ கனெக்ட் பண்றீங்களா? அமித்ஷா தமிழ்நாட்டில் ஒவ்வொரு வேலைக்கு இருபது சதவீதம் ஊழல் நடக்கு அப்படின்னு சொன்னதையும் உடனடியாக ஒரு ஊழல் பட்டியலை கொண்டு Edappadi பழனிசாமி ஆளுநர்கிட்ட கொடுக்கறதையும் கனெக்ட் பண்றீங்களா?
இல்லைங்க, கைப்புண்ணுக்கு கண்ணாடி தேவை கிடையாது. இங்கே ஊழல் இருக்குன்றது ஊறி போன ஒரு உண்மை. இது வந்து அமித்ஷா இருபது பர்சன்ட் சொல்லி மேபி பர்சன்டேஜ் வேணால் இவங்க சொல்கிறதுனால நம்ம ஓகே, ஓ இவ்வளோ ஆயிடுச்சா அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கலாம். அப்போ ரெண்டாயிரம் கோடினா ஒரு ரெண்டாயிரம் கோடிக்கு ஒரு திட்டம் நீங்கள் கையெழுத்து போகிறீங்கன்னா இருபது பர்சன்ட்னா இரநூறு கோடி. எந்த தொழிலில் கிடைக்கும்? எந்த தொழிலையும் கிடைக்காது. இந்த அரசியலில் தான் இப்படி இவ்வளோ ஊராட்சி ஒலையில் போட முடியும். அதனால தான் அவ்வளோ ஆர்வம் காட்டுறாங்க எல்லாரும் வர்றதுக்கு. புதிய கட்சி, பழைய கட்சி, அதை விட்டுட்டு நான் வரேன். நான் அதாவது நான் குட்டையை விட்டுட்டு
இல்ல, நான் வே நான் வேகமா நடவடிக்கைன்னா அமித்ஷா சொல்லிட்டாரு, ஆளுநர்கிட்ட ஃபைல் போயிடுச்சு, எக்ஸிகியூஷன் அங்கிருந்து தொடங்கிடுவாங்களா?
அல்ல, நம்ம அந்த நடந்தால் நல்லா தான் இருக்கும்.
ஏன்னா இடி ரெண்டு முறை கடிதம் போட்டு நேரு மேலேயே எஃப்ஐஆர் போடல.
ம் தெரியலையே இப்போ அவங்க என்ன எதிர்வினை ஆற்றுவாங்கன்னு. எதிர்வினைனா என்னன்ற, வீட்டில் போய் பார்த்துட்டு என்னாச்சு கோவப்பட்டீங்க, இப்போ இன்னொரு நிகழ்ச்சி இருக்குது, நீங்கள் வந்து ஒரு காயின் வந்து ஒரு திறந்து கொடுத்துட்டு போங்க, இல்லைன்னா வந்து சிலை ஒன்று திறக்கிறோம் வந்து பேர் வச்சுட்டு போங்க, நாங்கள் இப்போ கருப்பு பலூனே விடுறதில்ல அப்படின்னு கூட சொல்லலாம்ல. இப்போ Edappadi பழனிசாமிக்கும் அதே கவர்னர் தான், அவங்களுக்கும் அதே கவர்னர் தானே. சரி, நீங்கள் நடவடிக்கைன்னு எடுத்ததுன்னா நாலரை வருஷம் எதுக்கு ஃபஸ்ட்டு திருட விட்டீங்க? என்னோட ஃபஸ்ட்டு கேள்வியை தான். உடம்புல கேன்சர் கட்டிக்குதுன்னா என்ன பண்ணீங்க? உடனே வைத்தியம் பார்த்து உடனே அந்த கட்டியை தூக்கி போடுவீங்களா? ஆனால் ஊழல்வாதியை வந்து தேர்தல் நேரம் வரலாம் ஏன் விட்டு வச்சுக்கிறீங்க? நீங்கள் கேட்ட கேள்விக்கு எனக்கு பதில் சொல்லணும்னு துடிக்குது. ஆனால் இவங்களை நம்பி என்னால் சொல்ல முடியல. நடவடிக்கை உடனே வருமானா முன்னாடி எடுக்கல, இப்போ அதை வச்சு அரசியல் தான் பண்ணுவாங்களா இல்லை உண்மையிலே கைது செய்து நடவடிக்கை எடுப்பாங்களா தெரியல. யாராக இருந்தாலும் சரி, பொதுமக்களோட காசை திருடுறாங்க சுரண்டுறாங்கன்னா அது வந்து நடவடிக்கை. ஏன்னா இவங்க யாரும் கன்சல்டன்சி ஒர்க்கு பண்ணுறதில்ல. வாங்க பப்ளிக், நான் வந்து உங்களுக்கு வேலை வாய்ப்புக்கு உதவி பண்ணுறேன், நான் ஒரு மையம் நடத்துகிறேன், அதில் நீங்கள் சேர்ந்து தேர்ச்சி பெற்று அரசு தேர்வுலது அப்படி ஃபீஸ் வாங்கினா பரவாயில்ல. அப்படி கிடையாது. உன் மார்க் என்ன வேணால் இருக்கட்டும், நான் உள்ளே மாற்றிக்கிறேன், உனக்கு வந்து வே தகுதி இருக்கோ இல்லையோ நான் உனக்கு வேலை தரேன், அப்படி இல்லை நான் உனக்கு டெம்பரரியாக வேலை தரேன், பத்து வருஷம் கழிச்சு நீ போராடி ரோட்டில் உக்காரு, அப்போ வந்து நீ எதிர்கட்சியாக இருந்தால் நான் உன்னை சப்போர்ட் பண்ணுவேன், ஆளுங்கட்சியாக இருந்தால் அமைதியாக இருப்பேன், நான் எதிர்கட்சி ஆளுங்கட்சியாக இருந்தவொன்னே அப்போ உனக்கு பணி நிரந்தரம் பண்ணுவேன். இப்படி தானே இருக்குது அரசியல்.
ஸோ அங்கதான் சிக்கலே வருது.
அதுதான் சிக்கல் வருது. அதனால் அந்த கொள்கை ரீதியாக இவங்களுக்கு வந்து கொள்கையை வந்து நம்மகிட்ட சொல்லுவாங்க, ஆர்எஸ்எஸ்ஸை ஒழித்து விடுவேன், தமிழ் தேசியம் வளர்ந்துவிடும், திராவிடம் ஒழிந்துவிடும், திராவிடம் வாழ்ந்துவிடும். பத்து பைசாய்க்கு பிரயோஜனம் இல்லை. அதெல்லாம் அந்த காலத்தில் நீதிமான்கள் இருந்தாங்க, கொள்கை குன்றுகள் இருந்தார்கள், கொள்கை மீது தீர்க்கமாக இருந்தாங்க. இன்னைக்கு கொள்கைன்றதெல்லாம் விட்டுட்டு கட்சி பேருனும் அதை சொல்லுங்க, நாங்கள் புரிஞ்சுக்குவோம் நீங்கள் யாருன்னு.
நன்றி சார், நிறைய தகவல்.
நன்றி.